CBI வழக்கில் டெல்லி முதலமைச்சர் Arvind Kejriwal தாக்கல் செய்த ஜாமீன் மனு மீது நாளை தீர்ப்பு வழங்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் அறிவித்திருப்பது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது சிபிஐ வழக்கில் தன்னை விடுதலை செய்ய வேண்டும் என்றும் சிபிஐ தன்னை கைது செய்தது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, சட்ட விதிமுறைகளுக்கு எதிரானது என்று கூறி Arvind Kejriwal தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் கடந்த 5ஆம் தேதி விசாரித்து தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருந்தது. இதனைத் தொடர்ந்துதான் தற்போது நாளை காலை 10:30 மணிக்கு தீர்ப்பு வழங்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. இந்த வழக்கை நீதிபதிகள் சூரியகாந்த், உஜ்ஜல் பூயான் அமர்வு விசாரித்தது. நாளை காலை சூரியகாந்த் அமர்வு இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மதுபான வழக்கில் அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கி இருக்கிறது. ஆனால் அப்போது சிபிஐயும் அவரை கைது செய்ததை தொடர்ந்து சிறையிலிருந்து வெளிவராத முடியாத ஒரு நிலை இருந்தது. தற்போது இந்த சிபிஐ வழக்கில் நாளை உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கும் போது அவரை ஜாமீனில் விடுவிக்குமானால் நாளையே அவர் விடுதலை ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போதும் 2 வாரங்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்காக உச்சநீதிமன்றம் அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதனை தொடர்ந்து மனுவை விரிவாக விசாரித்த உச்சநீதிமன்றமானது அமலாக்கத்துறை வழக்கில் ஜாமீன் வழங்கியது. ஆனால் ஜாமீன் வழங்குவதற்கு சில நாட்கள் முன்பாக சிபிஐ தரப்பில் புதிய வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கில் Arvind Kejriwal கைது செய்யப்பட்டார். இதன் மூலம் அமலாக்கத்துறை வழக்கிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டாலும் சிபிஐ வழக்கின் காரணமாக அவர் சிறையில் தொடர வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் தற்போது சிபிஐ வழக்கிலும் நாளை உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டால் உடனடியாக சிறையிலிருந்து விடுதலை ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஜெனிஃபர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.